டெய்லரிங் படிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியமானது டெய்லரிங் சிசர் தாங்க. கத்திரி வந்து நான் வந்து 2 கத்திரி வச்சுருக்கேன். ஒன்று வந்து கிளாத்து கட் பண்ண, அப்புறம் சின்ன சின்ன துண்டுலாம் கட் பண்ணுறதுக்கு குட்டியாக ஒரு கத்திரி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நமக்கு அளவு டேப் வேணும். அளவு டேப் பாருங்கள், இது வந்து சின்னதாக இருக்குது, சிலது வந்து கொஞ்சம் வீதியாக லென்த்தாக இருக்கும். இது ஒரு டேப் வாங்கிக்கோங்க. அப்புறம் இது வந்து மார்க்கர் சாக் பீஸ், அந்த டெய்லரிங் சாக் வாங்கிக்கோங்க. இது ஒரு பாக்ஸில் நிறைய கலரில் கிடைக்கும். அப்புறம் இது வந்து பாபின் அண்ட் பாபின் கேஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். பாபின் கேஸும் பாபினும் உங்கள் மிஷின் சின்னதாக இருக்கும் பெருசாக இருக்கும், ரெண்டு அளவில் நீங்கள் எந்த மிஷின் சொல்லி வாங்கினீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். அப்புறம் இது வந்து நம்ம கிளாத்தெல்லாம் வந்து ஒட்டி தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிகினிங்கில் நமக்கு சொல்லி தருவாங்க. அதுக்காக ஒரு கம் வாங்கிக்கோங்க. கம் வந்து இது 25 ரூபா ஆச்சு. அப்புறம் இது வந்து நீடில், நம்ம கையில் வச்சு தைப்போம்ல ஊசி, அதுதான் அந்த ஊசி ஒரு 5-6 சைஸில் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து ஒரு நூல் பாக்ஸ். இது இந்த பாக்ஸ் ஒரு கிட்டாகவே இருக்குது, டெய்லரிங் கிட்டாக. அந்த வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.